Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜிக்கு
ஜெய்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, எப்பேற்பட்ட புண்ணிய ஆத்மாவை இங்கே பகவான் கொண்டு வந்திருக்கார் காணிமடத்து. அவருடைய திருவடியில் அதுக்கு மூல காரணமாக நமக்கு ராம்ஜி சுவாமி, குருஜி ராம்ஜி சாமி தான் அதுக்கு காரணம். இப்படி வர்றாங்கன்னு சொன்னார். இங்கே வந்து சொன்னார், இந்த மாதிரி பகவானுக்கு 501 கலசமா
கும்பாபிஷேகம், சங்காபிஷேகம்
1008 சங்காபிஷேகம் திருவண்ணாமலையில்.
1008 சங்காபிஷேகம் பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய
சங்காபிஷேகம் திருவண்ணாமலையில்
திருவண்ணாமலையில்
திருவண்ணாமலை அதிஷ்டானம் பண்ண பெரிய மகா பெரியவர். சார் நமக்கு அதுதானே பெருசு. என்ன அப்படி அப்படின்னா இது அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் பெரியவாளுக்குன்னு சொல்லி காஞ்சி மடம் பெரியவாள் கோயிலெலாம் கட்டி அது நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் அவர் மெயினாட்டு பூஜையை பார்த்துக்கிட்டு இருக்கார்.
பூஜை பண்ணி.
அப்படி பார்த்த பெரிய மகாத்மா அவங்க இன்றைக்கி இங்கே வந்திருக்காங்கன்னா பெரிய பாக்கியம். அது அது நடக்கின்ற பூஜையை பற்றியெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க. பகவானுக்கு சாத்தின அந்த அது சொல்லுங்கள்.
பாதபூஜை.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. யோகிராம் சுரத்குமார் குருப்யோ நமः. யோகிராம் சுரத்குமாரோட அனுகிரகத்தினால திருவண்ணாமலையில் அவருக்கு அவரோட சித்தி அடைஞ்சதுக்கப்புறம் கோவில் கும்பாபிஷேகத்தில் எனக்கு கலந்துண்ட ஒரு அனுபவம். இந்த கும்பாபிஷேகத்தை அன்றைக்கி பூர்த்தி அன்றைக்கி சாயந்தரம் 1008 சங்காபிஷேகம் லிங்க ரூபமாக பிரதிஷ்டை பண்ணி அவருக்கு அபிஷேகம் பண்ணது. அதில் பிரம்மச்சாரியாக இருந்தப்போ கலந்துண்ட ஒரு அனுகிரகம். பல விதமாக அவருக்கு எல்லா விதத்துலேயும் ஒரு அனுகிரகங்கள்லாம் பண்ணியிருக்கார். அதோட ஒரு பாக்கியத்தினால இன்றைக்கி Kanimadam இங்கே வந்து ஒரு பாத பூஜை பண்ணுறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது. எல்லாரோடையும் வந்து அவரோட பல ஆசீர்வாதத்தினால எல்லாமே சித்திச்சு குடும்பங்கள்லாம் க்ஷேமமாக இருந்திருக்கு. எல்லோரும் அந்த சௌக்கியத்தை அடைஞ்சிருக்கா. அதே மாதிரி எனக்கும் இன்றைக்கி ஒரு ராம்ஜி குருஜி மூலமாக ஒரு அனுகிரகம் கிடச்சிது. அவர் பல தடவை சொல்லியிருக்கார், வரணும் வரணும்னு சொல்லி நமக்கு இன்றைக்கி தான் அந்த ஒரு பிராப்தம் கிடச்சிது. அவரோட அனுகிரகத்தினாலையும் இன்றைக்கி வந்து எல்லாரோடையும் சேர்ந்து குரு பாதுகா பூஜை ரொம்ப விசேஷம். எல்லோரும் இதே மாதிரி வந்து கலந்துண்டு இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்துண்டு எல்லா வித ஸ்ரேயஸையும் அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
குரு பாதுகா பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
ஆமாம்,
அது பூஜை பண்ணால் என்னென்ன நன்மைகள்?
குரு பாதுகானா உள்ளதுலேயே எல்லா பூஜையும் விசேஷம். இப்போ ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. இப்போ ராமரை பூஜை பண்ணுறோம், கணபதியை பூஜை பண்ணுறோம், அந்த தேவதையோட அனுகிரகத்தை வாங்கிக்கிறோம். குரு பாதுகை பூஜை பண்ணுறதுனால எல்லாவோட தேவதையும் அனுகிரகமும் அதில் கிடைக்கிறது. ஏன்னா குருக்குள்ளே எல்லா தெய்வமும் அடங்கிறது. அதனால் எல்லாவோட சுவாமியோட அனுகிரகமும் குருவே நமக்கு வாங்கி தரதா ஒரு சம்பிரதாயம், ஒரு நம்பிக்கை எல்லாமே அதுதான். குரு தான் சர்வதேவதா ஸ்வரூபமாக இருக்கார்.
அடியிலேருந்து முடி வரைக்கும் குரு தான்.
ஆமாம், எல்லாமே குரு ஸ்வரூபந்தான். அந்த மாதிரி குரு அனுகிரகத்தினால இங்கே வந்து நம்ம பாத பூஜை பண்ணுறதுனால எல்லாவுடைய சுவாமியோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கிறது. அதனால் எல்லோரும் இந்த காணி மடத்துக்கு வந்து குரு ஆராதனை பண்ணி குரு பூஜை பண்ணி அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
நீங்கள் இது யோகிராம் சுரத்குமார் இங்கே என்ன ஃபீல் பண்ணுறீங்க ஆலயத்தில்?
பவர்.
இல்லை, இங்கே வந்தவனே ஒரு ஒரு நல்ல எனர்ஜியாக இருந்தது, ஒரு மனசாந்தியாக இருக்குது, அப்படி ஒரு ஒரு ஏகாகிரம் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஒரு தியான மண்டபம்னா அவரோட ஜீவன் இங்கே இருக்கிறதுங்கிறத நம்ம உணர முடிகிறது. அதனால் எல்லோரும் இது வந்து அந்த ஒரு அனுபவத்தை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
நீங்கள்
யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா, இது ஒரு வந்து மகா மந்திரம். இது எல்லாரும் நம்ம பார்த்துருப்போம். இதை சொல்கிறதுனாலே நமக்கு எல்லா வித சிரமங்கள்லாம் நிவர்த்தியாகி எல்லா வித சௌக்கியமும் கிடைக்கும். அதனால் இந்த நாம மகாமந்திரத்தை எல்லாருமே சொல்லலாம். இவங்க தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. அவரை நினச்சிண்டு இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்கிறதுனால எல்லா வித சௌக்கியமும் கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
சூரத்குமார யோகிராம் சூரத் யோகிராம் சூரத்குமார
இந்த ரெண்டு.
யோகிராம்.
யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.